இன்றைக்கு எங்களோட டாபிக் தமிழாக்கள், டிக்டாக்ல இருக்கிற தமிழாக்கள், புலம்பெயர் மக்கள் இந்த டிக்டாக்ன்ற தளத்தை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றதை பற்றி ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி யோசிச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும், மாற்று கருத்துக்கள் இருக்கும், வேறு வேறு ஒப்பீனியன் இருக்கும். எனக்கு இருக்கிற கருத்தை, என்னுடைய பார்வையை உங்களோட பதிவு செய்யணும்னு சொல்லி விரும்புகிறேன். அதுக்காக இந்த வீடியோ. புலம்பெயர் மக்கள் சம்பந்தமாக ஒரு சில அதிருப்திகள் இந்த வீடியோவில் இருக்கும். அதை என்னுடைய ஒப்பீனியன் அடிப்படையில் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மாற்று கருத்து இருக்குமா இருந்தால் நாகரிகமான விதத்தில் உங்களுடைய கருத்துக்களை எதிர்கொள்றதுக்கும் நான் தயாராக இருக்கிறேன். டிக்டாக்ல வந்து போய் பார்க்குற நேரத்தில் எங்களோட ஆக்கள் போடுற, தமிழாக்கள் போடுற வீடியோக்களை பார்க்குற நேரத்தில் ஏன் இப்படி ஒரு சமூகம் இருக்குது, இந்த கம்யூனிட்டி வந்து இப்படி இருக்குது, வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படியான ஒரு பிம்பத்தை அது ஏற்படுத்தும். ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ்ன்னு சொல்லி இன்றைக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு சர்ச் பண்ணி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்து கொண்டு போனீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற ஒரு வார்த்தை போர் அதில் பெரும்பாலும் இருக்கும். அதுவும் மாற்று கருத்துக்கள் இருக்க முடியும், மாற்று கருத்துக்களை வந்து நாங்கள் கதைக்க முடியும். ஒரு உரையாடலுக்கான தளமாக அதை பயன்படுத்துவோமா இருந்தால் அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கதைக்கிற அளவுக்கு இன்றைக்கு டிக்டாக் வீடியோக்கள்ன்றது மாறி இருக்கு. கடந்த கால வாழ்க்கையை பற்றி கதைக்கிறது, இல்லாட்டி அவருக்கும் இவருக்கும் இடையில நடந்திருக்கிற பிரச்சனைகளை பற்றி கதைக்கிறது, ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற கல்யாணத்தை பற்றி கதைக்கிற அளவுக்கு இன்றைக்கு டிக்டாக்ன்றது ஒருவருடைய பிரைவேட் விஷயங்களுக்குள்ள அந்த அளவுக்கு தலையிடுறதுக்கு யார் அதுக்கான சுதந்திரத்தை கொடுத்தாங்கன்றதை நினைச்சு கூட பார்க்க முடியாம இருக்கு. யார் யாரை திருமணம் செய்து கொண்டு போனா உங்களுக்கு என்ன, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அதுல ஒப்பீனியன் சொல்ல வேண்டிய அவசியம் எங்க ஏற்படுது? உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தராக இருந்தா நீங்க எதை வேணும்னாலும் சொல்ல முடியும், குடும்பத்துக்குள்ள அதை பற்றி கதைக்க முடியும். இன்னும் ஒருத்தருக்கு இடையில அது வெள்ளைக்காரனா இருக்க முடியும், ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த ஒருத்தனா இருக்க முடியும், யாரா வேணும்னாலும் இருக்க முடியும். ஒரு நபருக்கு பிடிக்குது, அவர் வந்து திருமணம் செய்து கொண்டு போறார், உங்களுக்கு அதுல எங்க கடிக்குது, அதை பற்றி வீடியோ போட வேண்டிய அவசியம் என்ன? இன்னும் கொஞ்சம் தட்டி கொண்டு போற நேரத்தில் ஒருவர் இன்னும் ஒருவரை பற்றி கதைப்பார். அவர் அப்படி உடுப்பு போட்டிருக்கிறார், இப்படி உடுப்பு போட்டிருக்கிறார், இந்த மாதிரி செஞ்சிருக்கிறார், அங்க போயிருக்கிறார், இங்க போயிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்கு. இன்னும் கொஞ்சம் தட்டி கொண்டு போற நேரத்தில் அந்த வீடியோவுக்கு பதில் சொல்ற மாதிரி இன்னும் ஒரு வீடியோ இருக்கும். இந்த மாதிரி தான் எங்களோட தமிழ் ஆட்களோட வீடியோக்கள் வந்து பெரும்பாலும் டிக்டாக்ல இருந்து கொண்டிருக்கு. நல்ல வீடியோக்களை போடுறவங்களும் இருக்கிறாங்க, என்டர்டெயின்மெண்ட் அதை பயன்படுத்துறவங்க இருக்கிறாங்க, அறிவுபூர்வமாக பயன்படுத்துறவங்க இருக்கிறாங்க. அதை நான் நிராகரிக்க வரல. அந்த மாதிரியான வீடியோக்களும் இருக்கு. ஆனால் டிக்டாக்ட அல்கோரிதம் எப்படி வேலை செய்யும்னு சொன்னால், ஒரு சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சர்ச்சையான விஷயங்கள் எங்கே கதைக்கப்படுதோ அதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படும். பார்க்குறவங்களும் அதை தான் விரும்பி பார்ப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான வீடியோ போடுறவர்களை நாங்கள் வந்து திருத்தவே முடியாது. நாயிட வாழை நிமிர்த்த முடியாதுன்ற மாதிரி, 5ல் வளையாதது 50ல் வளையாதுன்ற மாதிரி வீடியோ போடுறவர்களை நாங்கள் கடைசி வரைக்கும் மாற்றவோ திருத்தவோ இல்லாட்டி அதில் வந்து ஒப்பீனியன் சொன்னால் அந்த எங்களோட கருத்தை ஏற்றுக்கொண்டு அவங்க நிப்பாட்டுவாங்கன்னு சொல்லியோ அதை வந்து நாங்கள் கடைசி வரைக்கும் அந்த மாதிரி எதிர்பார்க்கவும் முடியாது, நம்பவும் முடியாது. ஆனால் இதை என்கரேஜ் பண்ணுற ஒரு கூட்டமும் எங்களுக்குள்ள இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கு. சூப்பர் அக்கா, சூப்பர் அங்கிள்னு சொல்லி போடுற கமெண்ட்ஸ்ன்றது அவங்களை என்கரேஜ் படுத்துது. எங்களை பார்க்கறதுக்கு மாக்கள் இருக்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தினா தானே அதிகமான வியூஸ் கிடைக்கும் என்ற அடிப்படையில் அதை வந்து பார்க்குறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னு கேட்டால் அதை நார்மலைஸ் பண்ணுறது, இது சாதாரணமானது தான் என்ற மாதிரியான ஒரு உதாரணத்தை கொண்டு போகிறது. அதை வீடியோக்கள் பதிவேற்ற நபர்கள் கிடையாது, அதை பார்க்குற நபர்கள் தான் அந்த மாதிரி அதை நார்மலைஸ் பண்ணுறாங்களோ என்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருக்கு. ஒரு காலத்துல வந்து சிலர் சொல்லுவாங்க, அதுலயும் குறிப்பா இந்தியாவை சேர்ந்தவர்கள் சொல்றதை நான் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறேன். சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், சில நேரங்களில் தனியாக கதைக்கிற சந்தர்ப்பங்கள்லையும் உங்களோட தமிழை கேட்கிற நேரத்தில் எங்களுக்கு ஆசையா இருக்கு, ஆர்வமா இருக்கு, நாங்களும் அது மாதிரி கதைக்கிறதுக்கு விரும்புறோம், ஈழத்தமிழர்கள் தான் நல்ல தமிழ் கதைக்கக்கூடியவர்கள் என்ற மாதிரி பலர் சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கும் அந்த மாதிரி நம்பக்கூடியவர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஈழத்தமிழர்கள் கதைக்கிற தமிழ் எப்படியானதுன்றதை தெரிஞ்சு கொள்றதா இருந்தா நாங்க போக வேண்டிய இடம் வேற எதுவும் கிடையாது. டிக்டாக்குக்கு போய் Sri Lankan Tamils சொல்லி சர்ச் பண்ண இருந்தா அதில் வர்ற வீடியோக்களை பார்க்குற நேரத்திலேயே நாங்கள் எப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம் என்ற அந்த அருவருப்பான வீடியோக்களை இன்னைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதன் மூலமாக ஒரு பிழையான செய்தி வந்து வெளி உலகத்துக்கு போய் சேருது. அதுதான் எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆதங்கம். நீங்கள் போடுற வீடியோக்கள் வந்து எத்தனை பேர் இதை விளங்கி செய்கிறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப்புக்கு இடையில இல்லாட்டி உங்களோட ஃபாலோவர்ஸுக்கு இடையில மட்டும், உங்களோட குடும்பத்துக்கு நண்பர்களுக்கு இடையில மட்டும் போற வீடியோ கிடையாது. அப்படியே உங்களோட நண்பர்களும் ஃப்ரெண்ட்ஸும் உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அந்த வீடியோவை பார்த்தும் எப்படி அதையும் தாங்கி கொண்டு பொறுமையா இருக்கிறாங்கன்றதை கூட என்னால் விளங்கி கொள்ள முடியாம இருக்கு. ஒரு சின்ன குரூப்ஸ் அந்த ஃபாலோவர்ஸ்ன்றதையும் தாண்டி ஒட்டுமொத்த உலகமும் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் மில்லியன் பில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, அதை பார்க்குற பயன்படுத்துகிற நபர்கள் இருக்கிறாங்க. இது வெளி உலகத்துக்கு எல்லாருக்குமே போய் சேருது. இன்னைக்கு ஒரு வீடியோ இருக்குன்னு சொன்னா அந்த வீடியோ அப்படியே இருக்க போகுது. இல்லாட்டி ஒரு நபர் அதை நீங்க டிலீட் பண்ணாலும் எங்கேயோ வந்து அதை சேவ் பண்ணி வச்சிருக்க போறாரு. உங்களை பற்றியோ உங்களுடைய இதுக்கு முதல்ல இருந்த பார்ட்னரை பற்றியோ உங்களோட குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபரை பற்றியோ இல்லாட்டி இன்னும் ஒருத்தருக்கு நீங்க போடுற பதிலுன்றதோ நீங்க யாருன்றதை தான் வெளிப்படுத்துதே தவிர அது நீங்க இன்னும் ஒருத்தரை திருத்த போறீங்க இல்லாட்டி அவருக்கான ஒப்பீனியனை சொல்ல போறீங்கன்னு சொல்லி அதை கடைசி வரைக்கும் எடுத்துக்கொள்ளவே முடியாது. வார கமெண்ட்ஸா இருக்க முடியும், பதிலுக்கு போடுற இன்னும் ஒரு வீடியோவா இருக்க முடியும். ஈழத்தமிழர்கள் என்றவர்களினுடைய அடையாளம் இதுதான், இதைத்தான் நீங்க கொண்டு போய் சேர்க்க போறீங்களா இருந்தா உங்களை கடைசி வரைக்கும் திருத்தவே முடியாது. இன்னைக்கு புலம்பெயர் நாடுகளில் சேர்ந்த தமிழர்கள்னு சொல்லி இதில் நான் குறிப்பிட்டு சொன்னதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், இன்னைக்கு புலம்பெயர் நாடுகளை சேர்ந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு சோசியல் மீடியா எதுன்னு கேட்டால் அது டிக்டாக்காக தான் இருக்கு. லைவ்ல வந்து பயன்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்க முடியும், பேசப்படுற விஷயங்களா இருக்க முடியும், ஒருவருடைய குடும்ப விஷயங்களை பற்றி கதைக்கிறதா இருக்க முடியும். இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்கு. இதுகளுக்கு தான் அதிகமான முக்கியத்துவமும் கொடுக்கப்படுது. ஆனால் அந்த வீடியோக்கள் எல்லாமே சோசியல் மீடியாவில் அப்படியே தான் இருக்க போகுது. 10 வருஷங்கள் கடந்ததுக்கு பிறகு நீங்களே அந்த வீடியோ எடுத்து பார்ப்பீங்களா இருந்தா நாங்கள் இப்படி கதைச்சிருக்கிறோமான்னு சொல்லி சில நேரங்கள் ஒரு சிலராவது அப்படி அருவருப்பா தங்களை பார்த்து தங்களுடைய முகத்தை கண்ணாடியில பார்த்து அருவருக்கிற மாதிரி உங்களுடைய வீடியோக்கள் சில நேரங்கள் இருக்க முடியும். சில நேரங்களில் வந்து நீங்க டிலீட் பண்ணாலும் அது அப்படியே இருக்க போகுது. இன்னைக்கு புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்சி என்று சொல்லப்படுற இளம் தலைமுறை, இப்ப இருக்கிற தலைமுறையை சேர்ந்தவர்கள் சொல்லி பார்க்கிறவர்கள், அவங்க போடுற வீடியோவை நீங்க சில நேரங்களில் எத்தனை பேர் உன்னிப்பா அவதானிச்சு பார்த்தீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனா பெரும்பாலானவர்களை பொறுத்த வரைக்கும் இல்லாட்டி ஒரு தரப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ் கதைக்கிறதுக்கு கஷ்டப்படுறவர்கள் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய பிழை கிடையாது. அவங்க வெளிநாடுகளில் வாழ்ந்து பிறந்து வளர்ந்து இருக்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய அடையாளம் இன்னும் காக்கப்படணும் என்ற அடிப்படையில் எப்படியாவது தமிழை நாங்கள் கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி முயற்சி எடுக்கிற நபர்களும் இருக்கத்தான் செய்றாங்க. அந்த மாதிரியான பிள்ளைகளும் இருக்கிறாங்க. நான் சொல்ற கருத்துக்கள் சில நேரங்களில் பூமர் தனமா இருக்க முடியும் இப்போதைக்கு. அப்படி இருந்தாலும் கூட இது எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னு கேட்டா, இது வந்து நார்மலைஸ் ஆக்கப்படுறது, நாங்கள் பார்த்து சிரிச்சு போட்டு கடந்து போறது, ஓ இந்த மாதிரியும் இருக்கிறாங்கன்னு சொல்லி அதை பற்றி கரிசனையே இல்லாம அதுக்கு சில நேரங்களில் லைக் போடுறது, கமெண்ட்ஸ் போடுறது, இந்த நார்மலைஸ் ஆக்கப்படுறதன் மூலமா ஈழத்தமிழர்கள் எப்படியானவர்கள் என்ற ஒரு பிழையான உதாரணம் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் போய் சேரக்கூடாதுன்ற ஒரு சின்ன ஆதங்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். இன்னைக்கு புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஜென்சி என்று சொல்லப்படுற இளம் தலைமுறையை பொறுத்த வரைக்கும் நாங்க கடந்து வந்த பாதை என்னன்றதை அவங்களுக்கு கடத்த விரும்புகிறோமா? எங்களுடைய சமுதாயம் இப்படித்தான் வந்திருக்கு, நாங்கள் இதையெல்லாம் அனுபவிச்சிருக்கிறோம், நாங்கள் இப்படியான ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள்ன்றதை கடத்த விரும்புகிறோமா? இல்லாட்டி இன்னும் ஒருத்தரை பற்றி கொசிப் கதைக்கிறது, இன்னும் ஒருத்தரோட குடும்ப வாழ்க்கையை பற்றி கதைக்கிறது, அந்த அங்கிள் இப்படியானவர், இவர் இப்படியானவர், அவர் அப்படியானவர், ஒரு பர்சனலாக அட்டாக் பண்றதை சாதாரணமான ஒரு விஷயம் நார்மலைஸ் பண்றதுக்கு அதை வந்து அடுத்த சமூகத்துக்கு மதத்தான் கடத்த போறோமான்றது இதுல இருக்கிற ஒரு கேள்வி. இன்னைக்கு டிக்டாக் மட்டும் கிடையாது, எந்த சமூக ஊடகங்களா இருந்தாலும் ரெண்டு விதமா அது வந்து பயன்படுத்தப்படுது. ஒன்று பாசிட்டிவான விதத்துல ஒருவர் வந்து ஃபேமஸ் ஆகிறது, அதை வந்து நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துறது. டிக்டாக்கையும் நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துறவங்க, இல்லாட்டி ஒரு முற்போக்கான கருத்துக்களை சொல்லக்கூடியவங்க, அதை என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பயன்படுத்துறவங்க எல்லாமே வந்து ஒரு அறிவுபூர்வமான வீடியோக்கள் தான் போடணும்னு சொல்லி கிடையாது. அந்த மாதிரியான வீடியோக்களை போடக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. ஆனா டிக்டாக்கோட அல்கோரிதம்ன்றது இல்லாட்டி சோசியல் மீடியாவோட அல்கோரிதம்ன்றது அந்த மாதிரி பெரும்பாலும் வேலை செய்யாது. டிக்டாக்ன்றது எங்களை பிரதிபலிக்குது, அது எல்லாரையும் சொல்ல முடியாது. ஆனா ஒரு தரப்பா இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமா அது ஒரு கண்ணாடி மாதிரி ஈழத்தமிழர்கள் இப்படியானவர்கள் தான் என்ற ஒரு செய்தியை வெளி உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு தளமா இன்னைக்கு மாறி இருக்கு. இது எப்ப மாறும், மாறுமா இல்லையான்றதெல்லாம் தெரியாது. ஆனா இது வந்து நார்மலைஸ் பண்ணப்படுறது, இது என்கரேஜ் பண்ணப்படுறது தவிர்க்கப்பட வேண்டியது கட்டாயமானது. அதுக்கான ஆதரவு கொடுக்கப்படுமா இருந்தா இது வந்து மிக மோசமான விளைவுகளை எதிர்வரும் நாட்கள்ல கட்டாயம் கொண்டு வரும். இப்பவே அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறி இருக்கு, எதுவுமே செய்ய முடியாத ஒரு விஷயமா மாறி இருக்கு. இன்னும் 5-10 வருஷங்கள் போற நேரத்துல என்ன நடக்கும்னு சொல்லி அதோட ஆபத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாம இருக்கு. ஒவ்வொருவருக்கும் இது ஆபத்து எவ்வளவு மோசமானதுன்னு சொல்லி விளங்கி கொள்ற சந்தர்ப்பம் வரும் வரைக்கும் இது சாதாரணமானதை நாங்கள் கடந்து போய்க்கொண்டே தான் இருக்க போறோம். ஆனா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதுக்கு மேலேயும் நாங்க ஆதரவு கொடுப்போமா இருந்தா இது வந்து ஒரு மோசமான விளைவை ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் கட்டாயம் ஏற்படுத்தும்ன்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எங்களுடைய கடந்த காலம் என்னன்றதை மறந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் எல்லாமே பதிவேற்றப்படுது. அதை பதிவேற்றவர்களை கடைசி வரைக்கும் நாங்கள் மாற்றவே முடியாது. அந்த எங்களுடைய அடையாளம் இதுதான் என்றதை தெரிஞ்சிருக்கிற நபர்களாவது அந்த வீடியோக்களை தவிர்க்க வேண்டியது கட்டாயமானது. ஈழத்தமிழர்கள் சம்பந்தமான ஒரு பிழையான பிம்பம் சமூகத்துல போய் சேரக்கூடாது, ஒட்டுமொத்த உலகமும் எங்களை பார்த்து சிரிக்க கூடாதுன்ற அடிப்படையில தான் இந்த வீடியோவை நான் பதிவேற்றணும்னு சொல்லி நினைச்சேன். உங்களுக்கும் மாற்று கருத்துக்கள் இருக்க முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.